சப்பாத்தி கள்ளி இயற்கையின் அற்புத மருந்து. வணக்கம் நண்பர்களே, நம்மில் பலருக்கும் தெரிந்த சிலருக்கு தெரியாத ஒரு அற்புத மூலிகை பற்றித்தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறோம். நாம் இன்னு பார்க்க போகும் மூலிகை நாகதாளி எனப்படும் சப்பாத்தி கள்ளி. இது உடலில் உள்ள அனைத்து கட்டிகளையும் கரைக்க பயன்படும் சிறந்த மூலிகை. சாதாரணமாக எல்லா இடங்களிலும் காணப்படும் இந்த சப்பாத்தி கள்ளி செடி அதிக மருத்துவ குணங்கள் கொண்டது. இந்த சப்பாத்தி கள்ளியை எப்படி பயன்படுத்தலாம், என்னென்ன நோய்களுக்கு எல்லாம் குணமாகும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். நண்பர்களே, சில சமயங்களில நமக்கு உடம்புல அடிபட்டு வீங்கி போயிரும். அந்த மாதிரி நேரத்துல இந்த சப்பாத்தி கள்ளியோட பசையை மேல் பூச்சாக பயன்படுத்தி வீக்கத்தை சரி பண்ணிக்கலாம். சப்பாத்தி கள்ளியோட மலர்களை உடைச்சு பாத்தீங்கன்னா உள்ளே ஒரு பசை இருக்கும். அந்த பசையை எடுத்து வீக்கம் இருக்க இடத்தில் மெதுவா தடவி விட்டு ஒரு துணியை கொண்டு கட்டி வைக்கணும். இப்படி தினமும் இரண்டு நேர்ந்து வந்தீங்கன்னா வீக்கம் படிப்படியாக குறைஞ்சு நல்ல குணம் கிடைக்கும். சப்பாத்தி கள்ளியோட பசையில வீக்கத்தை குறைக்க கூடிய சக்தி இருக்கு. இது இயற்கையான வலி நிவாரணியாகவும் செயல்படுது. சப்பாத்தி கல்லிய மற்றும் வெறும் வீட்டு மருந்தா நினைச்சு எடுத்து கொள்ள கூடாது. இது பல்நோய்களுக்கு மருந்தா இருக்கு. அது மட்டுமில்லா நம்ம முன்னோர்கள் காலங்காலமா பயன்படுத்தி வந்த ஒரு சிறந்த மூலிகை. இந்த சப்பாத்தி கள்ளியோட மருத்துவ குணங்களை பத்தி இன்னும் நிறைய தகவல்கள் இருக்கு. அத பத்தி இந்த வீடியோல நான் உங்களுக்கு விளக்கமா சொல்லித்தரேன். நண்பர்களே, சிலருக்கு உடல்ல கட்டிகள் வரும். அது எந்த இடத்துல வேணாலும் வரலாம். அந்த மாதிரி நேரத்துல இந்த சப்பாத்தி கள்ளி ரொம்ப உதவியா இருக்கும். உடலில் ஏற்படும் எந்த ஒரு கட்டியா இருந்தாலும் இதன் மல்லின் உள்ளே இருக்கும். சோற்றுடன் குவாட்ஸ் எனப்படும் வெள்ளைகல்லை அரைத்து இரண்டை சமமாக சேர்த்து அரைத்து அரை கட்டிகளின் மீது பற்று போட கரைந்து விடும். அதுவும் அக்குள் கழுத்து பகுதிகளில் வரும் கட்டிகளுக்கு சிறந்த மருந்து இதுவே. ஒரு நாள்ல கட்டி கரைந்து விடும். சப்பாத்தி கள்ளியோட மடலை எடுத்து அதை நல்லா அரைச்சு அதுல குவாரட்ஸ் எனப்படும் வெள்ளைக்கல்ல பொடி பண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த கலவையை கட்டி மேல பற்று போல போட்டு ஒரு துணியால கட்டி வைக்கணும். இப்படி தினமும் செய்து வந்தீங்கன்னா கட்டி படிப்படியா கரைஞ்சு போயிடும். குறிப்பா அக்குள் கழுத்து பகுதிகளில் வர கட்டிகளுக்கு இது ரொம்பவே சிறந்த மருந்து. இந்த முறையை நம்ம முன்னோர்கள் பல ஆண்டுகளா பயன்படுத்தி வந்திருக்காங்க. இது முற்றிலும் பாதுகாப்பான முறை.
நண்பர்களே, சப்பாத்தி கள்ளியில கிடைக்கிற பழத்தை நாகதாளி பழம்னு சொல்லுவாங்க. இந்த நாகதாளி பழத்தை சாப்பிட்டு வந்தால் குரல் வலை, பித்தப்பை, மலக்குடல் சார்ந்த அனைத்து குறைபாடுகளும் நீங்கும். காசு இருமல், இரத்தம் கக்குதலும் தீரும். நாகதாளி பழம் உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரும். அதனால இது அளவா சாப்பிடணும். இந்த பழத்தை சாப்பிடுறதுனால குரல் இனிமையா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால பாடகர்கள் இந்த பழத்தை அதிகமா சாப்பிடுவாங்க. சாப்டர் 4. நண்பர்களே, இப்போ எல்லாம் வைரஸ் காய்ச்சல் அதிகமா வருது. இந்த காய்ச்சல் வந்தா உடம்பு ரொம்ப சோர்வா போயிடும். சிலருக்கு பித்தப்பை வீங்கி போகும். இதுக்கு நல்ல ஒரு தீர்வு இந்த நாகதாளி பழம். வைரஸ் காய்ச்சலா பாதிக்கப்பட்டவர்களுக்கு பித்தப்பை வீங்கி விடும். இதனை சுரக்கட்டி என்பார்கள். இதனை தீர்க்க நாகதாளி பழத்தை கொடுக்க உடனடியா குணம் கிடைக்கும். தினமும் ஒரு நாகதாளி பழத்தை சாப்பிட்டு வந்தா பித்தப்ப வீக்கம் சரியாயிடும். உடம்புக்கு பலம் கிடைக்கும். இந்த நாகதாளி பழத்துல நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. அதனால இது வைரஸ் காய்ச்சலை சீக்கிரமா குணப்படுத்துது. சாப்டர் 5. நண்பர்களே, இன்னைக்கு நிறைய பேருக்கு ஞாபக மறதி பிரச்சனை இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் நம்ம வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்கம். ஞாபக மறதி எனப்படும் அல்சைமர் நோய்க்கு இது மருந்தாக பயன்படுத்தலாம். இந்த பழத்தை தொடர்ந்த எடுத்துக்குள்ள கண் பார்வை சூர்மையாகுது என்னும் ஏடுகளில் உள்ளது. இந்த மாதிரி ஞாபக மறதி பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் ஒரு நாதாளி பழத்தை சாப்பிட்டு வந்தா நல்ல பலன் கிடைக்கும். இந்த பழம் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஞாபக சக்தியை அதிகரிக்கும், கான்சென்ட்ரேஷன் லெவல் அதிகரிக்கும். சாப்டர் 6. நண்பர்களே, இன்னைக்கு உலகம் முழுவதும் உடல் பருமன் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. உடல் பருமனை குறைக்க நிறைய பேர் டயட், உடற்பயிற்சி, மருந்துன்னு நிறைய செய்யறாங்க. சப்பாத்தி கள்ளி பழத்தில இருக்கும் உயர்தரமான நார்ச்சத்தால் உடலில் இருக்கும் தேவையற்ற கொழுப்புகளை கரைச்சு வெளியேற்றி உடலை பருமனை குறைக்குது. அதனால் தாம் பிரேசில் போன்ற நாடுகளில் இதிலிருந்து எடுக்கப்படும் எக்ஸ்ட்ராக்ட் உடல் குறைப்புக்கு மருந்தாக பல நூறு கோடி ரூபாய்க்கான வியாபாரம் நடைபெறுகிறது என்பதையும் உணர்வோம். Sidtha மருத்துவத்தில இதனை தீநீராக செய்து பயன்படுத்தி வந்தால் உடல் குறையும், சர்க்கரை நோயும் கட்டுப்படுகிறது என்று குறிப்புகள் உள்ளது. கல்லீரல் பாதிப்படைந்து உருவாகும் மகோதிரம் எனப்படும் பெருவயிறு நோய்க்கு இது சிறந்த மருந்தாகும். ஆனா இயற்கையான முறையில உடல் எடையை குறைக்க நம்ம சப்பாத்தி கள்ளி பழம் ரொம்ப உதவியாயிருக்கும். தினமும் ஒரு சப்பாத்தி கள்ளி பழத்தை சாப்பிட்டு வந்தா உடல் எடை படிப்படியா குறையும். அது மட்டுமில்லாம இது உடம்புல இருக்க கெட்ட கொழுப்ப கரைச்சு வெளியேற்றுற சக்தி இந்த பழத்துக்கு இருக்கு.
அவுட்ரோ நண்பர்களே, இந்த வீடியோ மூலமா சப்பாத்தி கள்ளி எவ்வளவு பெரிய மருத்துவ குணங்கள் கொண்டதுன்னு நீங்க புரிஞ்சு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நமக்கு தெரியும், இரத்த ஓட்டம் தடைபெற்ற இடங்களில் தான் புற்றுநோய் செல்கள் உருவாகுது. இந்த பழத்தில் உள்ள அஸ்கார்பிக் அமிலம் செல்களுக்கு ஆக்சிஜனை அதிகரித்து புற்செல்களை அழிக்க உதவி புரிகிறது. எல்லா இடங்களிலும் எளிமையா கிடைக்கும் சப்பாத்தி கள்ளி பழம். கொஞ்சம் மெனக்கெட்டாலே போதும். இது நமக்கான உணவு மருத்துவம், செலவில்லா சிறந்த உணவு மருந்து. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.